அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. மேலும் ரேஷன் கடைகளில் முறைகேடுகளை தடுக்கவும், வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும், ரேஷன் பொருட்கள் விநியோகம் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது என்பதை கண்காணிக்கவும் அந்த செயல்முறை பின்பற்றப்படுகிறது. அதாவது குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ரேஷன் கார்டில் எத்தனை பேர் உள்ளார்களோ அத்தனை பேரும் கைரேகையை உறுதி செய்வதன் மூலம் அவர்களுக்கான ரேஷன் பொருட்கள் செல்வதை மத்திய மாநில அரசுகளால் உறுதி செய்ய இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இந்நிலையில் திருப்பூர், கோவை, ஈரோடு, திண்டுக்கல், தேனி, சென்னை, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் AAY மற்றும் PHH ration கார்டுதாரர்கள் அவர்களின் குடும்பத்தில் கைவிரல் ரேகை பதிவு விடுபட்டுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வருகிற 31ஆம் தேதிக்குள் அருகே உள்ள ரேஷன் கடைக்கு சென்று விரல் ரேகை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஆதார் கார்டு இணைக்கப்படாத குழந்தைகளின் பெயர்கள் ரேஷன் கார்டுகளில் இருந்து நீக்கப்பட்டது. பலரும் இது பற்றி முறையிட்ட நிலையில் ஆதார் கார்டுடன் மீண்டும் குடும்ப உறுப்பினர்களின் பெயரை சேர்க்குமாறு கோரிக்கை வைத்த பின்னரே ஏற்கப்பட்டது. எனினும் தற்போதைய நிலையில் ரேஷன் கார்டில் பெயர் உள்ள அனைவரும் தங்கள் கை ரேகையை பதிவு செய்யாவிட்டால் பொருட்கள் வழங்கப்படாது என்றோ அல்லது ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் என்றோ தகவல்கள் பரவினால் நம்ப வேண்டாம். ஏனெனில் அது முற்றிலும் பொய்யாகும். அதே நேரம் ரேஷன் கார்டில் கைரேகை வைப்பது கட்டாயம் என்று அரசு அறிவித்துள்ளது. தற்போதைய நிலையில் வயதானவர்கள், கட்டட தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்யும் பலரும் கைரேகை இன்னும் வைக்கவில்லை. தேர்வு காரணமாக மாணவ மாணவிகள் இன்னும் கைரேகை வைக்கவில்லை. வெளிநாடு மற்றும் வெளியூர்களில் வேலை செய்பவர்களுக்கு தற்போது சிக்கல் இருக்கிறது என்பது உண்மை. கைரேகை பதிவு செய்வது நல்ல நடைமுறை என்றாலும் எந்த ஊர் ரேஷன் கடைகளிலும் கைரேகை வைக்கலாம் என்று அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.